வணக்கம் நண்பர்களே, தமிழகத்தில் உள்ள தென்னிந்தியா பன்மாநில வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் வேலைவாய்ப்பு அலுவலக உதவியாளர், விற்பனையாளர், மேற்பார்வையாளர். தகுதி பார்த்தீங்கன்னா வந்து டென்த்து அல்லது டுவெல்த்து ஐடிஐ நீங்கள் முடிச்சிருந்தால் போதுமானது. கடைசி டேட்டு இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கொடுத்துட்டு அந்த பெல் பட்டன்.
நண்பர்களே, இந்த வீடியோக்கில் ஒரு வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துடுவீங்க. உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் டைப் என்னது, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப் லொக்கேஷன் எங்கே, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட்டு, அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா ஜாப் ரிலே ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸும் அந்த வெப்சைட்டில் இருக்கும். அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு வந்து ஃபார்ம் தான் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கீழே தான் கொடுத்துருப்போம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா போஸ்ட் அட்ரஸ் அப்படின்னு கொடுத்துருங்க தெரியுமா, இங்கே தான் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் விசிட் வெப்சைட்டுக்குள்ளே விசிட் பண்ணி பார்த்துக்காங்க. கீழே போயாச்சுன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கிளிக் ஹியர்னு இருக்கும். அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணினா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆன ஃபார்மை அப்படியே ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு அவங்க என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க அனு கேட்கக்கூடிய அந்த அட்ரஸ்க்கு அனுப்பி விட்ருங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வந்து இங்கே என்னென்ன கேட்போம், என்னென்ன தகுதிலாம் தேவை அப்படின்னு சொல்லி இவங்க கொடுத்துருப்பாங்க. இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி அவங்க அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணி விட்டுருங்க நண்பா. வேறு இதேமாதிரி மேலும் வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.